இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
இவர் யாருங்க? ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் இவர் வந்து தலைவராக இருந்து செயல்படுவதற்கு இருக்கு நேரம் இருக்குதா? இவருக்கு தகுதி இருக்குதா? அல்லது இவருக்கு அறிவு தான் இருக்கிறதா? இவர் ஒண்ணு இங்க வந்து கட்சி கட்டிக்கிட்டு எல்லாரையும் கூட்டி வச்சு அரசியல் கட்சி நடத்தல. அப்படி ஒரு அனைத்து பல்கலைக்கழகங்களையும் கூப்பிட்டு வச்சு இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிற அளவிற்கு இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. முர்மு அவர்கள் இந்த துணைவேந்தர்கள், அங்க இருக்கின்ற துணைவேந்தர்களையும் வேந்தர்களையும் எல்லா மத்திய பல்கலைக்கழகங்களையும் கூப்பிட்டு வச்சு, இவர்களே நீங்க யாரும் பாரத் மாதாக்கு ஜெயன்னு ஒரு பயலும் பேசக்கூடாது, அதே மாதிரி ஜெய் ஸ்ரீராம்னு ஒருத்தனும் பேசக்கூடாதுன்னு அவங்க ஒரு அறிவி அறிவிப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, நரேந்திர மோடி ஏத்துக்குவாரா? இவர்கள் அரசியல் தனமாக சுப்ரீம் கோர்ட் ஒருவரை எதிர்த்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அவரோட நாம் போய் கூட்டணி வைத்துக் கொண்டு நாம் போய் தனியா வந்து ஒரு அரசியல் கட்சி கூட்டம் மாதிரி துணைவேந்தர்களை நடத்த போகின்றேன், அதற்கு நான் வருகிறேன் சொல்கின்றவருடைய மனோநிலை எப்படிப்பட்டது? தமிழ்நாட்டு துணைவேந்தர்கள் அனைவருக்கும் கூறிக்கொள்கின்றேன், உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் நியாயமாக செயல்பட வேண்டும் என்றால், நீங்கள் மக்களுக்காக செயல்படுகிறீர்கள் என்றால், நீங்கள் கல்வியாளர்கள் என்று சொன்னால், துணைவேந்தர்களாகிய நீங்கள் யாரும் அந்த கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என்பதுதான்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் துணைவேந்தர், ஆராய்ச்சியாளர், கல்வியாளர் என பன்முகத்தன்மை கொண்ட பேராசிரியர் திரு jawahar nesan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். ஆஹ் ஏப்ரல் இருபத்தி ஐந்து, வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி ஆஹ் துணை வேந்தர்களுக்கான மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டின் ஆளுநர் திரு rn ravi அவர்கள். சமீபத்துல நமக்கு உச்சநீதிமன்றத்துல வந்த தீர்ப்பும் நமக்கு எல்லா அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் அழைப்பு விடுத்திருக்கிறார் இந்த மாநாட்டுக்கு ஆளுநர்?
அது ரொம்ப சிம்பிளாவே வெளிப்படையாகவே தெரிகிறது. அவருடைய நோக்கம் வந்து ஒரு அரசியல் பூர்வமாக தான் இருக்கிறதே ஒழிய, இது கல்வி கல்வி அது பல்கலைக்கழக நிர்வாகம் அல்லது பல்கலைக்கழக உயர்கல்வி மேம்பாடு என்பதை நோக்கி இல்லை. ஏனென்றால் அதாவது ஒரு துணைவேந்தரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு, அந்த அதிகாரம் இறுதியாக அதுல அரசு தலையிட்டிருந்தாலும் அதுல அரசுக்கு பங்கு இருந்தாலும் இறுதியாக அது கவர்னர் தான் நியமனம் பண்ணுகிறாருங்கிறது ஒரு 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 இரு ஒரு சட்டம் இருந்தது. அது இல்லை, அது அரசு, தமிழக அரசு செய்யும் அப்படி என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கும் பொழுது அதுலேயே அந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ்லேயே he loses his moral right. அதாவது ஒரு மாரலாக, சட்டப்படியாக இல்லை என்றாலும் மாரலாக தார்மீக அடிப்படையில் அவர் வந்து அந்த நிர்வாகத்தில் முழுமையாக ஈடுபடுவதற்கு உண்டான ஒரு தார்மீக உரிமையை இழந்திருக்கிறார் என்பதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது சட்டத்தை வந்து லிட்ரலா வார்த்தைகளால் வந்து வைத்து அதை வந்து நாம வந்து மதிப்பிட முடியாது. அந்த சட்டத்து அந்த சட்டம் சொல்லக்கூடிய அது கொண்டு வரக்கூடிய ஸ்பிரிட், அந்த ஸ்பிரிட் தான் நாம எடுத்துக்கணும். அப்ப அந்த ஸ்பிரிட் என்ன? இவருடைய நிர்வாகம், இவர் வந்து நியமனம் செய்யும் பொழுது, துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் பொழுது அங்கு நிறைய தவறுகள் நடக்கிறது. அது அரசுக்கு எதிரான, தமிழக அரசினுடைய கொள்கைகளுக்கு எதிராகவும் இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய நோக்கத்திற்கான ஒரு கல்வியை கொடுக்க இயலாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அவர் ஒன்றிய அரசைத்தான் பிரதிபலிக்கிறார் அனைத்து கல்வி திட்டங்களிலும். தமிழக அரசினுடைய அது மக்கள் அதிகாரம் கொண்ட ஒரு தமிழக அரசு, அது தமிழ்நாட்டு மக்களுக்கான கல்வியை கொடுப்பதற்கு தமிழக அரசிற்கு தடையாக இருக்கிறார். ஆதலால் தான் இந்த துணைவேந்தர் நியமனத்தில் அரசு இறுதி செய்ய வேண்டும் என்று அரசு ஒரு சட்டம் இயற்றியது. அதை சுப்ரீம் கோர்ட் இப்பொழுது சட்டமாக்கி இருக்கிறது எனும் பொழுது, அப்போ இவருடைய அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அதுல வந்து ஒரு ஷேட்டட், அது வந்து ஒரு நிலை குலைந்த ஒரு நிலை இருக்கிறது. சட்டம் இப்பொழுது கூட கவர்னர் தான் துணை இது வேந்தர் என்று அழைக்கிறது. இப்பொழுது கூட அப்படித்தான் இருக்கிறது.
ஆஹ் இந்த இடத்துலதான் அப்ப சட்டப்படி தற்போதைய நிலை பார்த்தோம் அப்படின்னா ஆளுநர் தான் வேந்தர், நிர்வாகத்தை மட்டும் கையாளுவது தமிழ்நாடு அரசு.
ஆனால்
இது வந்து சட்டப்படி இருக்கு, அப்படிதானே சார்? ஏன்னா நம்ம நீதிமன்றத்துல அந்த பில்லுல அதை விஷயத்தையும் நம்ம பேச வேண்டியதா இருக்கு.
ஆமா,
ஏன்னா அதுல ஒரு குழப்பங்கள் இருக்கு. இவர் வந்து வேந்தரே கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி அழைப்பு விடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இப்ப கேட்கப்படுகிறது. அப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு தெளிவை கொடுத்துடலாம் சார்.
கண்டிப்பா. இப்போ அவர் வந்து இப்பொழுதும் அவர்தான் வேந்தராக இருக்கிறார். அப்போ மத்திய அரசினுடைய அந்த இருபத்தி அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டினுடைய அந்த யூனிவர்சிட்டி தமிழ்நாடு யூனிவர்சிட்டிஸ் லா, அப்ப அந்த ஆக்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, இதுல வந்து துணைவேந்தர் நியமனத்தில் அரசுதான் முழுமையாக ஒரு இறுதி முடிவு எடுக்கும், அரசுதான் நியமிக்கும் என்று மாற்றப்பட்டிருக்கிறது எனும் பொழுது, அப்போ இப்பொழுது வந்து துணைவேந்தரை தமிழக அரசு தான் நியமிக்கும். ஆனால் அந்த ஆக்ட் இன்னும் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல அரசு பல்கலைக்கழகங்கள் இது அனைத்திலும் அந்த ஆக்டில் இன்னமும் அவர் கவர்னர் தான் வேந்தராக இருக்கிறார். கவர்னர் வேந்தராக இப்பொழுதும் தலையிட முடியும் என்ற ஒரு சட்டம் இருக்கும் பொழுது, அப்ப வேந்தர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுநர்களை அழைத்து பேசுவதற்கு முழு உரிமை உண்டு.
இப்பொழுதும். ஆனால் இங்கு எங்கு பிரச்சனை வருகிறது என்றால், பல்கலைக்கழகங்கள் வெவ்வேறு ஆக்ட், தமிழ்நாடு அரசினுடைய ஆக்ட் தான், தமிழ்நாடு லெஜிஸ்லேச்சருடைய ஆக்ட், அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் பல்கலைக்கழகங்கள் தமிழக தமிழகத்தில் செயல்படுகிறது. இருந்தாலும் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் ஒரே ரூல்ஸ், ஒரே ஆக்ட் கிடையாது. அதில் அதனுடைய ஃப்ரேம் ஒர்க் தான், அதனுடைய கட்டமைப்பு தான் ஒரே மாதிரியாக இருக்குமே ஒழிய ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் வெவ்வேறு அமைப்புகள், வெவ்வேறு ப்ரொவிஷன்ஸ், அந்த சரத்துகள் இருக்கிறது அந்த ஆக்டில். அப்படி என்னும் பொழுது நீங்க எப்படி வந்து ஒரு பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கு, அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கிறது என்றால் அந்த பல்கலைக்கழகத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் தனிப்படையாக வேந்தர் அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் ஈடுபட முடியும். ஆனால் இங்கு கூட்டமாக அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களையும் அழைத்து ஒரு இடத்தில் பேச வேண்டிய அவசியம் என்பது it's total violation. அது அவருக்கு தேவையற்றது. இவர் ஒண்ணு இங்க வந்து கட்சி கட்டிக்கிட்டு எல்லாரையும் கூட்டி வச்சு அரசியல் கட்சி நடத்தல. அப்படி ஒரு அனைத்து பல்கலைக்கழகங்களையும் கூப்பிட்டு வச்சு இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிற அளவிற்கு இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஏனென்றால் அப்படி கூட்டப்படும் பொழுது ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் ஒவ்வொரு தாத்பரியம் இருக்கு, ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது. இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல சிண்டிகேட் இருக்கு, செனட் கிடையாது. ஆனால் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துல சிண்டிகேட் இருக்கு, செனட் இருக்கு, அகாடமிக் கவுன்சில் இருக்கு. அப்படிங்கும் பொழுது அப்போ ஒரு ஒரு பல்கலைக்கழகத்திற்கும் தனியாகத்தான் வேந்தர் வந்து இன்டர்ஃபியர் பண்ண முடியும், இடையீடு தலையீடு செய்ய முடியுமே ஒழிய கூட்டமாக கூட்டி வைத்துக் கொண்டு அவர் செய்கிறார் என்றால் he is involving in policies, he is involving in regulations. அப்படித்தான் இவர் செய்ய முடியும். இவர் வேண்டுமானால் ஒரு ஒரு தனி பல்கலைக்கழகங்களையும் நீங்க செய்யறது தப்பு, ஆஸ் அ வேந்தர் எனக்கு வந்து இதுல வந்து உடன்பாடு இல்லை, இதை மீண்டும் மறுபரிசீலனை செய்யுங்கன்னு சொல்லலாம். அதுதான் இப்பொழுது அவர் செய்ய முடியும் ஒழிய இப்ப வந்து இந்த நேரத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து இவருக்கு நீ துணைவேந்தரை நியமித்த நியமிப்பதற்கு உனக்கு அடையாள உனக்கு அதிகாரம் இல்லை எனும் கூடும் பொழுது இவர் அனைத்து துணைவேந்தர்களையும் கூட்டு வைத்து அவர் அதை வைஸ் பிரசிடென்ட்டை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு இவர் கட்சி கட்டுறாரு என்றால் சுத்தமாக இது வந்து ஒரு அரசியல் செய்கிறார். அவர் ஒரு வேந்தராக செயல்படவில்லை, அவர் தமிழக மக்களுக்கும் தமிழக கல்விக்கும் தமிழக ஆட்சிக்கும் எதிராக செயல்படுகிறார் என்பதுதான் இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
இன்னமும் ஆளுநர் தான் வேந்தர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த இடத்துல தவற விட்டுருக்கோம்? நிர்வாகத்தை மட்டும் எடுத்திருக்கிறாங்க, வேந்தராக ஆளுநரை நீட்டித்து இந்த விஷயம் தொடருது அப்படின்னா இந்த இடத்துல தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்கலாம், என்ன தவற விட்டிருக்கிறது?
இப்ப மத்திய பல்கலைக்கழகங்களை எடுத்துப்போம். மத்திய பல்கலைக்கழகங்கள்ல யாருங்க ஹெட்? அதுல சான்சலர், வேந்தர்னு சொல்றவர். வேந்தர் யாரு? ஒரு சமூகத்திலையும் கல்வியிலும் ஒரு நிபுணத்துவம் பெற்றவர், அதுல ஒரு ஹையஸ்ட் ஸ்டாண்டிங்ல ஒரு மரியாதையோட நிமித்தம் ஒரு மரியாதையுடன் வாழ்க்கை நடத்தக்கூடியவர், அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வேந்தரையும் துணைவேந்தரையும் கடந்து இவங்க ரெண்டு பேரையும் நியமிக்கிறவர் யாரு? விசிட்டர். விசிட்டர் யாருங்க? இந்தியாவுடைய ஜனாதிபதி, பிரசிடென்ட்.
அப்போ விசிட்டருக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, விசிட்டர் எப்படி இங்க வேந்தர் வந்து துணை வேந்தரை மாத்துறது, உள்ளுக்குள்ள வந்து நிர்வாகத்துல தலையிடுறது, கருத்து கேட்பது, இது சரியில்லை என்றால் எதிர்ப்பது என்ற அனைத்து அதிகாரமும் இருக்குதோ அது போன்று இந்தியாவோட ஜனாதிபதிக்கு இருக்கு இங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல தலையிடுறதுக்கு. அப்போ நரேந்திர மோடியினுடைய அரசை எதிர்த்து இங்க இருக்கின்ற முர்மு அவர்கள் இந்த துணைவேந்தர்கள், அங்க இருக்கின்ற துணைவேந்தர்களையும் வேந்தர்களையும் எல்லா மத்திய பல்கலைக்கழகங்களையும் கூப்பிட்டு வச்சு, இவர்களே நீங்க யாரும் பாரத் மாதா கி ஜெயன்னு ஒரு பயலும் பேசக்கூடாது, அதே மாதிரி ஜெய் ஸ்ரீராம்னு ஒருத்தனும் பேசக்கூடாதுன்னு அவங்க ஒரு அறிவி அறிவிப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, நரேந்திர மோடி ஏத்துக்குவாரா? அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்க. இப்ப இங்க இருக்கிற வேந்தருக்கு எப்படி அதிகாரம் இருக்கோ, ஐஐடிக்கும் விசிட்டர் யாருங்க? ஜனாதிபதி தான். ஐஐடியினுடைய டைரக்டரை நியமி நியமிக்கிறது ஜனாதிபதி, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்னுடைய துணைவேந்தர்களை நியமிக்கிறது ஜனாதிபதி. அதுபோன்று அப்ப ஜனாதிபதிக்கு எந்த கட்டத்திலும் அவர் ஒரு விசிட்டரை அனுப்பி அவர் ஒரு விசிட்டரை நியமனம் செய்து அங்கு என்ன நடக்கிறது என்று கண்காணிக்கவும் முடியும். அப்படி முடியும் பொழுது முர்மு அவர்கள் இன்று அனைத்து பல்கலைக்கழகங்களும் கூட்டு வச்சு ஷிம்லாவில வந்து ஒரு இமயமலையில போயிட்டு ஒரு கூட்டம் போட்டு, நீங்கெல்லாம் வாங்க, நான் வந்து ஒரு உங்களுக்கு கல்வினா என்னன்னு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நரேந்திர மோடி என்ன செய்வார்? இது நரேந்திர மோடி தமிழ்நாட்டு, இது இந்தியாவுடைய அனைத்து மக்களையும் அவர்களுடைய மேண்டேட், அவர்களுடைய வாக்குகளை பெற்று அவர்களுக்கு இதை இதையெல்லாம் நான் செய்ய போகின்றேன் என்று ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அவருக்கு நிறைய கடமை இருக்கிறது இந்திய மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு கல்வியில். ஆக அவர் நினைக்கின்றபடி, அவர் கொள்கைப்படி, அவர் என்ன மக்களிடம் வாக்குறுதி கொடுத்தாரோ அதை பல்கலைக்கழகங்கள் நிறைவேற்றுவதற்காகத்தான் அவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கின்றார். அதை செய்வதற்கு இடையூறாக நான் விசிட்டரா இருக்கேன், நான் தான் அங்க தலைவர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல, நான் எப்பனாலும் தலையிடலாம்னு எனக்கு வந்து ஆஸ் அ விசிட்டர் ஐஐடில இருந்து எல்லா இடத்தும் தலையிட்டு நான் பாட்டுக்கு அங்க கோஷம் போட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முர்மு அவர்கள் எதிர்த்து செய்தால் அங்கு நரேந்திர மோடி அரசு என்ன செய்யுமோ அதைத்தான் நம்ம இங்க பேசுகிறோம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னவென்றால், தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இது போன்றவர்களும் வருவார்கள். மனித உருவில் பல ஜந்துக்கள் எல்லாம் பல பதவிகளை எடுப்பதற்கு வருவார்கள். ஆக நாம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் முன்கூட்டியே அதை எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதற்குண்டான சட்ட வடிவங்களை தயார் செய்திருக்க வேண்டும், அதை செயல்படுத்தி இருக்க வேண்டும். விட்டுவிட்டார்கள். இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது போன்ற ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது அதே நேரத்தில் அது சான்சலர் என்பவரும் இவர் கிடையாது என்ற ஒரு சட்ட வடிவத்தினை அது போன்று அவர்கள் செய்திருந்தார்கள் என்றால் அது இப்பொழுது இந்த சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கும். இப்பொழுது அவர் சான்சலராகவே அவர் அவர் வேந்தராகவே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இவர் யாருங்க? இவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள், இருபது பல்கலைக்கழகங்களுக்கு இவர் சான்சலரா இருக்கிறார், அரசு பல்கலைக்கழகங்களுக்கு. அப்போ இந்த இருபது இது இருபத்தி ரெண்டு இருக்கிறது அரசு பல்கலைக்கழகம், அதுல இதுல இவர் இருபதுக்கு வேந்தராக இருக்கிறார். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் இவர் வந்து தலைவராக இருந்து செயல்படுவதற்கு இருக்கு நேரம் இருக்குதா? இவருக்கு தகுதி இருக்குதா? அல்லது இவருக்கு அறிவு தான் இருக்கிறதா? ஒரு சான்சலருக்கு இது போன்ற கவர்னர்களாக வரக்கூடிய சான்சலருக்கு அறிவு இருக்காது என்பதுதான் காரணம். இவர்கள் பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட், இவர்கள் வந்து ஒரு அகடமிஷியன்ஸ் கிடையாது, கல்வியாளர்கள் கிடையாது, அல்லது இதை புரிந்தவர்களும் கிடையாது. அதுல உங்களை போன்றவர்கள் கல்வியை பற்றி பேசிக் சுத்தமான அறிவே அற்றவர்கள் நீங்கள் எல்லாம். நான் எல்லாரையும் சொல்லல, நல்ல கவர்னர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் கல்வியாளர்களாகவும் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் ஓகே. ஆனால் நீங்க பெரும்பாலும் அப்படித்தான் நியமிக்கப்படுகிறீர்கள், மத்திய அரசினுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறீர்கள், நீங்கள் த மாநில பல்கலைக்கழகங்களை செயல்பட விட மாட்டீர்கள். இதுதான் உலகம் கண்டுகொண்ட உண்மை. அப்படிங்கும் பொழுது உங்களை எப்படி ஏற்றுக்கொள்வது? அதுவே தவறு. அதான் தமிழக அரசு என்ன செய்திருக்கணும், இந்த கான்ஃபிளிக்ட் வரும் என்பதை முன்னோக்கியே யோசித்து இவர்கள் நியமிப்பதில் மட்டும், அதாவது துணைவேந்தரை நியமிப்பதில் மட்டும் அரசு எடுத்துக்கொள்வதனால் அரசுக்கு எந்த அனுகூலமும் கிடையாது. அது கவர்னர் வேந்தராகவும் இருக்கக்கூடாது, மாறாக அதற்கு உண்டான தகுதி பெற்றவர் வர வேண்டும் என்று திருத்தம் செய்திருக்க வேண்டும். இப்ப அது அதற்கான வழிமுறைகளைத்தான் இப்பொழுது அவர்கள் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்து மசோதா போடுவார்களா அல்லது சட்டப்படி அடுத்த நடவடிக்கைகள் என்ன செய்ய வேண்டும் என்று அரசு ஆலோசனை செய்ய வேண்டும். நிர்வாகம் வந்து ரொம்ப முக்கியங்கம்மா. அதாவது நீங்க வந்து பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகங்கள் வந்து அமெரிக்கா, இங்கிலாந்து, இது மாதிரி ஒரு ப்ரொக்ரெசிவ் கண்ட்ரீஸ்ல எல்லாம் எப்படி இருக்குன்னா, நீங்க இப்போ அங்க உள்ள வேந்தர்கள் யாருமே அரசு சார்ந்தவர்கள் கிடையாது. இப்ப நீங்க வந்து Michigan University top ten in the world, Ann Arbor. இப்ப நீங்க அந்த யூனிவர்சிட்டி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து கவர்னிங் போர்டு இருக்கும். அந்த கவர்னிங் போர்டுல ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. அவர்கள் ஒரு தலைவரை தேர்வு செய்வார்கள், பிரசிடென்ட்னு. அவர் தான் யூனிவர்சிட்டி பிரசிடென்ட், அவர் தான் தலைவர், அவர் தான் அந்த நிர்வாகத்தை கவனிப்பார், அவர் தான் செனட்டுக்கும் தலைவராக இருப்பார். அப்போ இவ இவங்க என்னன்னா ஒரு நிர்வாகத்து அதற்கு அந்த மேல்மட்ட நிர்வாகத்தில் அதற்கு உண்டான நபர்கள் அதில் தலைவராக இருக்க வேண்டும். ஒரு பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட், சீஃப் மினிஸ்டரோ கவர்னரோ இதையெல்லாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய வலுவான வேலைகள் இருக்கிறது, மக்கள் பணி இருக்கிறது, ஒரு நாட்டையே நிர்வகிக்க வேண்டிய வேலை இருக்கிறது. அவர்களால் அறிவு இருந்தால் கூட இதில் செயல்படுத்துவதற்கு அவர்களுக்கு நேரமின்மையும் ஆஹ் அல்லது புரிதல் கூட இருக்காது.
நேரம்
ஆதலால் உலகம் முழுக்க கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, நீங்கள் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இப்படித்தான் இருக்கிறது. இப்ப நீங்க வந்து பார்த்திருக்கீங்க பெரியார் யூனிவர்சிட்டியில என்ன நடந்துகிட்டு இருக்குன்ட்டு. அதாவது ஒரு முதலமைச்சரை மக்களால் எட்டரை கோடி மக்களை தேர்வு தேர்வு செய்த ஒரு முதலமைச்சர், அவருக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது நாட்டுக்கு நல்லது செய்வதற்கு. ஏனென்றால் he is answerable directly to the people of Tamil Nadu. மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட ஒரு முதலமைச்சர், துணைவேந்தர் கிடையாது. அப்போ அவருக்கு அவ்வளவு இருக்கும் பொழுது துணைவேந்தர் இந்த அரசை எதிர்த்து கவர்னருடன் வேந்தர் என்ற பெயரில் சேர்ந்து கொண்டு மாநில அரசு எதிர்க்கிறார் என்பும் பொழுது, அப்பொழுது பெரியார் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தின் மூலமாக அங்க தமிழ்நாட்டு மக்களுக்கான கல்வியை முதலமைச்சர் எப்படி கொடுக்க முடியும், அரசு எப்படி அளிக்க முடியும்? அப்ப இது போன்ற நிர்வாக சீர்கேடுகள் நோக்கி தமிழக கல்வித்துறையை ஒன்றிய அரசு திட்டமிட்டே செயல்படுத்தி வருகிறது என்பதுதான் உண்மை.
சரி, இப்போ வந்து இந்த துணைவேந்தர்கள் இதற்கு செல்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார். இப்ப இருதலை கொள்ளி எறும்பாக துணைவேந்தர்கள் தான் இதுல மாட்டிக்கிறாங்களா?
இப்போ இந்த துணைவேந்தர்கள்னு வரும்போது நான் ஒன்ன கிளியர் பண்ணுங்க மேடம். அதாவது துணைவேந்தர்னு சொன்னால் அவர் வந்து பத்து வருடம் பேராசிரியராக இருந்திருக்க வேண்டும், நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்க வேண்டும், புத்தகங்கள் எழுதியிருக்க வேண்டும், ஆராய்ச்சி பண்ணியிருக்க வேண்டும், ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சி செய்வதற்கு கிராண்ட் எல்லாம் பணம் வாங்கியிருக்கணும். இதை வைத்து தான் துணைவேந்தர்கள் போடுகிறார்கள். ஆனால் இதை ஒரு பேராசிரியர் எவ்வளவு தவறு செய்தும் ஒரு பேப்பர் எல்லாம் இப்ப எழுதிட முடியும். ஆளை பிடிச்சி காக்கா பிடிச்சி போயிட்டு கிராண்டை வாங்கிட்டு நான் ஒரு கோடி ரெண்டு கோடி கிராண்ட் எல்லாம் வாங்கி ஆய்வு செஞ்சிருக்கேன்னு காட்டிக்க முடியும். இப்பொழுது these are all very simple, anybody can do. என்னன்னா நீங்க யாரை அண்டி நீங்கள் யாரையெல்லாம் பயன்படுத்தி அரசியல் செய்து இது போன்று செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும். நிறைய நல்ல பேராசிரியர்கள் முறையாக செய்கிறார்கள், நான் அவர்களை குறை சொல்லவில்லை. ஆனால் பெரும்பாலும் துணைவேந்தர்கள் என்று வருகிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இவர்கள் ஆள் பிடித்து அரசியல் செல்வாக்கின் மூலமாகத்தான் இவர்கள் துணைவேந்தராக வருகிறார்கள். இப்போ இருக்கின்ற அனைத்து துணைவேந்தர்களும் இந்த கவர்னர் வேந்தராக இருப்பதனால் இவரால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். ஆக இவர்கள் அந்த முதல்லேயே அவர் ஊட்டியில வந்து ஒரு கூட்டம் போட்டு இரண்டு வருடத்திற்கு முன்பு அனைத்து கவர்னர்களையும் கூட்டு வைத்து பேசும்போது இவர்கள் சென்றது தவறு. இவர்கள் தமிழக அரசினுடைய அந்த அவர்களுடைய நோக்கத்தை கடந்து இவர்கள் சென்றது என்பதே தவறு, அது அரசியல் தனமானது. இப்பொழுது இவர் இந்த வேந்தர் நியமித்த துணைவேந்தர்கள் இவர்கள் அவர் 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 நடத்தும் கூட்டத்திற்கு நீங்கள் சொல்கின்ற இருதலை கொள்ளியாக என்று, அவங்கெல்லாம் இருதலை கொள்ளி இல்லை, அவங்க தெளிவா இருக்காங்க, அவங்க எல்லாம் கவர்னர் ஆளுங்க. பெரும்பாலான துணைவேந்தர்கள் கவர்னர் ஆளுகள் ஆட்கள். அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், இங்கு ஒருவேளை சட்டம் மாறினால் நாம் எப்படி நடத்தப்படுவோம் என்ற ஒரு பயம் வேண்டுமானால் இருக்கலாமே ஒழிய, அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கவர்னர் கூப்பிட்டு விட்டார், நம்முடைய ஆள் கூப்பிட்டு விட்டார், நாம் செல்ல வேண்டுமே, ஆனால் எப்படி செல்வது என்பதுதான் அவர்களுடைய இருதலை கொள்ளி விஷயமே ஒழிய, இவர்கள் யாரும் நியாயமானவர்கள் கிடையாது, இவர்கள் முறைப்படி தேர்வு செய்யப்பட்டவர்களும் கிடையாது, இவர்கள் ஒன்றிய அரசினுடைய ஆட்களாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இவர்கள் தேர்வு செய்யப்படும் விதம் அனைத்தும் கவர்னருடைய லாயல்டி, அவருடைய இணக்கத்திற்கு இணங்கத்தான் அனைவரும் தேர்வு செய்யப்பட்டார்கள். உதாரணத்திற்கு ஒரு சில பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய அந்த காலம் முடிவடைந்து விட்ட பிறகும் கூட இவர் வேண்டுமென்றே ஒரு சில துணைவேந்தர்களுடைய பதவியை நீட்டிக்கின்றார். இதெல்லாம் ஒரு அந்த நெப்போட்டிசம், அது அவர் வேண்டு அவருடைய அவருக்கு தனக்கு சாதகமான ஆட்களை அவர் வந்து பதவியில் அமர்த்தும் ஒரு நிலையில் இருக்கிறார். நான் கூறிக்கொள்வது, துணைவேந்தர்கள் அரசியலில் ஈடுபட வேண்டாம், இந்த துணைவேந்தர்கள் யாரும் செல்லக்கூடாது என்பதுதான். நான் துணைவேந்தர், தமிழ்நாட்டு துணைவேந்தர்கள் அனைவருக்கும் கூறிக்கொள்கின்றேன், உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் நியாயமாக செயல்பட வேண்டும் என்றால், நீங்கள் மக்களுக்காக செயல்படுகிறீர்கள் என்றால், நீங்கள் கல்வியாளர்கள் என்று சொன்னால், இது அரசியல் தனமான கூட்டம். இதில் யாரும் துணை, அவர் வைஸ் பிரசிடென்ட் வருகிறார், துணை ஜனாதிபதி வருகிறார், கவர்னர் வருகிறார், these are all individuals. இவர்கள் எல்லாம் தனி நபர்கள், அவர்கள் வகிக்கும் ஆபீஸ் அதுதான் பெரிய விஷயம். ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி என்பது ஒரு ஆபீஸ், கவர்னர் என்பது ஆபீஸ். அந்த ஆபீஸ் கூப்பிட்டால் செல்லலாம். இவர்கள் தனிநபர்களாக அரசியல் செய்ய கூப்பிடுகிறார்கள். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டு அளித்திருக்கின்ற அந்த தீர்ப்பு என்பது துணைவேந்தர் நியமனத்துடன் அது நிறுத்திக் கொள்வதாக இருந்தாலும், அது சொல்ல விரும்புவது கவர்னருக்கு இவ்வளவு தலையீடு செய்வதற்கு இவருக்கு தார்மீக உரிமை இல்லை என்பதையும் சேர்த்துதான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்ல வருகிறது எனும் பொழுது, துணைவேந்தர்களாகிய நீங்கள் யாரும் அந்த கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என்பதுதான்.
இப்போ தார்மீக அடிப்படையில அவங்க செல்லாமல் இருக்கலாம். ஆனா சட்டப்படி அவங்க அந்த கூட்டத்துக்கு, ஊட்டி கூட்டத்துக்கு செல்கிறவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா தமிழ்நாடு அரசால்?
தமிழ்நாடு அரசு எடுக்க முடியாது அப்படிதான் நான் கருதுகிறேன். காரணம், கவர்னர் வந்து இப்பொழுதும் அவருடைய பர்வியூல, அவருடைய அதிகாரத்தின் கீழ் எந்த துணைவேந்தரையும் அவர் கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு தான் இருக்கு நம்ம சட்டத்துல.
சரி சார், இப்போ ஆளுநர் தான் இன்று வரை ஆஹ் வேந்தராக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால இந்த குளறுபடிகள்லாம் வருது. இதற்கான தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மறுபடியும் நீதிமன்றத்தை தான் நாடணுமா, அல்லது தமிழ்நாடு அரசு ஏதாவது அரசாணை வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குதா அந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில?
சட்டப்பூர்வமாக கெசட் நோட்டிபிகேஷன் செய்ய முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. முடியும் என்றால் அதை உடனடியாக அரசு செய்ய வேண்டும். இருக்கின்ற இந்த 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 துணைவேந்தர்களை, இப்பொழுது இருக்கின்ற துணைவேந்தர்கள் அனைவரையும் எடுத்துவிட்டு புதிய துணைவேந்தர்களை இவர்கள் நியமிக்க வேண்டும் உடனடியாக. அது அது இப்பொழுது சட்ட அனுமதி அதற்கு இருக்கிறது. அதனால் அதை நோக்கி அரசு செயல்பட்டால் நல்லது என்று நான் கருதுகிறேன்.
சரி சார், இப்ப புதிய துணைவேந்தர்கள் நியமனம் அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் இது ஒரு அரசியல் சார்ந்து வராதுன்னு என்ன நிச்சயம் நமக்கு? தமிழ்நாடு அரசு அதை நியமனம் செய்து மறுபடியும் இதுல வரக்கூடிய துணைவேந்தர்கள் அரசியல் பலம் மிக்கவர்களாக அவங்களுடைய க ஆதரவுல வர்றவங்களா இருந்தா மறுபடியும் மறுபடியும் அந்த கல்வி நிர்வாகம் பாதிக்கத்தானே செய்யும்.
அதைத்தான் நாம் தமிழக அரசுக்கும் சொல்ல விரும்புகிறோம். தமிழக அரசும் இனி வரும் காலங்களில் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் பொழுது உண்மையான கல்வியாளர்கள், தகுதி படைத்தவர்கள், உண்மையிலேயே மக்கள் நலம் கொண்டவர்கள், தொலைநோக்கு பார்வை, கல்வி பார்வை உடையவர்கள், இப்படி பன்முனைகளில் தகுதியானவர்களை மட்டும் அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்ற சுய கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும். இப்பொழுதெல்லாம் சொல்றாங்க அஞ்சு கோடி பத்து கோடி எல்லாம் கொடுத்து துணைவேந்தர் பதவி விற்கப்படுகிறது. அது கவர்னர் காலத்திலும் நடந்தது, கவர்னருக்கு முன்பு பழைய ஆட்சி காலங்களிலும் நடந்தது என்று நாம் அறிகின்றோம். அது போன்று கல்வியில் குறைந்தபட்சம் இது அரசியல் தலையீடு இல்லாமல் முழுமையாக முறையாக துணைவேந்தர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்ற சுய கட்டுப்பாட்டினை தமிழக அரசு செய்ய வேண்டும். அது ஸ்டாலின் அவர்கள் அதன் முன்மாதிரியாக நின்று அதை எடுத்து செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி. இவர் போய் அவர் வந்தா இவர் மட்டும் நல்லவரா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும். அப்ப அந்த கேள்வியில் கண்டிப்பாக அரசியல்வாதிகள் தங்களுக்கு சாதகமானவர்களை நியமிக்க முன் வருவார்கள். அந்த ஒரு செல்ஃப் ரெஸ்ட்ரெயின்ட், ஒரு தலைமை பண்பு தமிழக அரசுக்கு இருக்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் அதை சரி செய்ய வேண்டும்.
நிறைவாக சார், ஆளுநரே இவர் அத்துமீறி ஒரு மாநாட்டை நடத்துகிறார் அப்படின்னு உங்களுடைய மொழியிலே நான் சொல்றேன் அப்படின்னா, இதற்கு துணையாக துணை ஜனாதிபதி வேற வருகிறாரே சார், அப்ப அவருக்கும் தானே சட்டம் தெரியும்.
இல்ல, அவர் வந்து இன்னொரு வார்த்தையும் கூறுகிறார். அவர் என்ன கூறுகிறார் என்றால், அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனையே நாம வந்து ஏன் வந்து அதை டச் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை விட்டிருக்காருங்க, பேசியிருக்காரு. இது ரொம்ப ஆபத்தானுங்க. நீங்க யாரு? பிரசிடென்ட்னா கடவுளா நீங்க, அல்லது அனைத்து அதிகாரமும் படைத்தவர்களா, அல்லது புனிதத்தன்மை மிச்சவரா? உங்களை தொடக்கூட கூடாதா? அப்ப நீ அப்ப காமன் மேனோட நீ பெரிய ஆளா நீ? அப்படி என்பவன் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாகவும் இருக்கக்கூடாது, துணை ஜனாதிபதியாகவும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவன் எல்லாம் கிடையாது. ஏன்னா ஆல் ஆர் ஈக்குவல், அதுதானே சட்டம் சொல்லுது. இவர்கள் அரசியல் தனமாக சுப்ரீம் கோர்ட் ஒருவரை எதிர்த்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அவரோட நாம் போய் கூட்டணி வைத்துக் கொண்டு நாம் போய் தனியா வந்து ஒரு அரசியல் கட்சி கூட்டம் மாதிரி துணைவேந்தர்களை நடத்த போகின்றேன், அதற்கு நான் வருகிறேன் சொல்கின்றவருடைய மனோநிலை எப்படிப்பட்டது? இது போன்றவர்கள் துணை ஜனாதிபதியாக இந்த நாட்டிற்கு இருப்பது இந்தியாவுடைய சாபக்கேடு. இது டெமோக்ரஸியே வந்து நம்ம இந்திய ஜனநாயகத்தையே இது வந்து ஆட்டி அசைக்கக்கூடிய ஒரு ஒரு மூவ். இது இந்த நேரத்தில் தவறானது. துணை ஜனாதிபதி வரட்டும், போன வருஷம் ஏன் வரல? இல்ல சட்டத்தை சரி பண்ணிட்டு நீங்க இன்னும் ஆறு மாசம் கழிச்சு வேற ஒரு அக்கேஷன்ல வாங்க, உங்களை யாரு வேணாம்னு சொன்னது? அவ்வளவு தூரம் தமிழ்நாட்டினுடைய கல்வியின் அக்கறை கொண்டு எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உயர்கல்வியை தூக்கி வாரி வழங்க போகின்றோம் என்று நீங்கள் வருகிறீர்கள் என்றால் வாங்கள், யாரு வேணானது, வாங்க. அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்க இந்த நேரத்துல நீங்க வரீங்கன்னா what the message are you going to tell to this people? நீங்க என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க? முதல்ல என்னுடைய கேள்வி என்னவென்றால், தமிழ்நாடு முதல்ல இந்தியா என்ற அரசியல் கட்டமைப்பில் இருக்கிறதா? ஏன்னா தமிழ்நாடு நடத்தப்படுகின்ற விதம், தமிழ்நாடு கல்வி இரண்டாம் பட்சமாக நடத்தப்படுகின்ற விடம் நமக்கு வேண்டிய பணம் வருவதில்லை கல்விக்கு. இவை கல்வி திட்டத்தை அவர்கள் நுழைக்கிறார்கள், கல்வி கொள்கையை அவர்கள் கொண்டு வருகிறார்கள், அனைத்தையும் அவர்கள் தான் செய்தார்கள் என்றால் தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இந்திய அரசியலமைப்பில் இருக்கிறதா இல்லையா என்பதை ஜனாதிபதியும் துணை ஜனாதிபதியும் பிரைம் மினிஸ்டர் அவருடைய கேபினெட்லாம் முடிவு பண்ணி நமக்கு சொல்லிடட்டும். We will take a call on it then. Tamil Nadu மக்கள் முடிவு செய்வார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். அந்த பதில் அவங்க கிட்ட இருந்து வருமா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா இது போன்ற பிரச்சனைகளுக்கு சட்ட ரீதியாக எந்த விதத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு செய்து விடுவோம் சார். நிறைய தகவல்கள் கூறியிருக்கிறீர்கள், நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.